எண்ணாகமம் அதிகாரம் 1. 4 பகுதிகளாக இந்த அதிகாரத்தை நாம் தியானிக்கலாம். 1. முன்னுரை. 2. யுத்தத்திற்கான ஆயத்தம். 3. கோத்திர தலைவர்களின் பெயரின் அர்த்தமும் அவை உணர்த்துவதும். 4. லேவி கோத்திரம். 1. முன்னுரை. முதலாவதாக யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம் ஆகிய 3 புத்தகங்களின் காலங்கள் எவை என தியானிக்கலாம். யாத்ராகமமானது இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து புறப்பட்ட காலத்தை விவரிக்கிறது. இது கிட்டத்தட்ட ஒரு வருட கால சம்பவத்தை உள்ளடக்கியது. எகிப்திலிருந்து புறப்பட்ட இரண்டாம் ஆண்டு முதலாம் மாதம் ஆசரிப்பு கூடாரம் ஸ்தாபிக்கப்படுவதோடு இந்த யாத்திராகமம் புஸ்தகம் முடிவடைகிறது. அதாவது இரண்டாம் ஆண்டோடு முடிவடைகிறது. எனவே யாத்திராகமம் புஸ்தகமானது ஒரு வருட சம்பவத்தை, இஸ்ரவேலரின் ஒரு வருட சம்பவத்தை விளக்குகிறது. அதன் பின்னர் வருகின்ற லேவியராகமம் புஸ்தகமானது அந்த இரண்டாம் ஆண்டின் முதலாம் மாதம் துவங்கி இரண்டாம் மாதம் வரைக்கும் சீனாய் மலையின் அடிவாரத்தில் முகாமிட்டிருந்த போது கர்த்தரால் கொடுக்கப்பட்ட பிரமாணங்களை உள்ளடக்கியது. எனவே லேவியராகமம் புஸ்தகமானது கிட்டத்தட்ட ஒரு மாத கால சம்பவத்தை மாத்திரமே விளக்குகிறது. அதன் பின்னர் இன்று நாம் தியானிக்கிற எண்ணாகமம் புஸ்தகமானது இரண்டாம் வருடம், எகிப்திலிருந்து இஸ்ரவேலர் புறப்பட்ட இரண்டாம் வருடம் இரண்டாம் மாதத்திலிருந்து துவங்குகிறது. முதல் ஆண்டு முழுவதும் யாத்திராகமம் புஸ்தகத்திலும், முதல் ஆண்டு முடிந்த பின் இரண்டாம் ஆண்டின் முதல் மாத சம்பவங்கள் லேவியராகமம் புஸ்தகத்திலும், இரண்டாம் ஆண்டின் முதல் மாதம் கழித்து இரண்டாம் மாதத்திலிருந்து அதன் பின்னர் கிட்டத்தட்ட 38 ஆண்டுகளுக்கும் மேலான இஸ்ரவேலரின் சம்பவங்களை இந்த எண்ணாகமம் அதிகாரம் விளக்குகிறது. இவையே யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம் புஸ்தகத்தின் கால இடைவெளியாகும். எண்ணாகமம் பெயரிலிருந்தே புரிந்து கொள்வது என்னவெனில், இது பல்வேறு வகையான கணக்கீடுகளை உள்ளடக்கிய புத்தகமாகும். மேலும் இந்த புத்தகத்தின் கருப்பொருளானது வாக்கு பண்ணப்பட்ட கானான் தேசத்திற்கான பயணங்களின் சம்பவங்களை விவரிப்பதாகும். இதன் முதல் 10 அதிகாரங்களும் எவ்வாறு மோசே சீனாயிலிருந்து கானானுக்குள் செல்வதற்கு முன்னர் இஸ்ரவேலரை அணிவகுத்தார், ஒழுங்கமைத்தார் என்பதை குறித்த விளக்கங்களை உள்ளடக்கியுள்ளது.
மேலும் இந்த அதிகாரமானது சீனாய் வனாந்தரத்தின் ஆசரிப்பு கூடாரத்தில் இருந்து துவங்குகிறது. எனவே இஸ்ரவேலர் இன்னும் சீனாய் வனாந்தரத்தில் முகாமிட்டிருந்தனர் என்பது விளங்கும். இது வனாந்தரம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும் எபிரேய வார்த்தையின் அர்த்தமானது மந்தைகளை ஓட்டிச் செல்லும் இடமாகும். இது முற்றிலும் வறண்ட பாலைவனம் அல்ல, சிறிய தாவரங்களையும் மரங்களையும் கொண்ட பகுதியாகும். இங்கு மழைப்பொழிவு மிகவும் குறைவு. எனவே சாகுபடி என்பது மிகுந்த அளவில் சாத்தியமல்ல. எகிப்திலிருந்து பயணம் தொடங்கி 2 வருடம் முடிந்து 2 மாதம் ஆகி இருந்த சமயத்தில் இந்த எண்ணாகமம் புஸ்தகமானது துவங்குகிறது. இதன் பின்னர் கிட்டத்தட்ட 38 ஆண்டுகள் இஸ்ரவேலரின் பயணம் எவ்வாறு அமைந்தது என்பதை இந்த முழு புத்தகமும் விளக்குகிறது. 2. யுத்தத்திற்கான ஆயத்தம். அவர்கள் சேனைகளின்படி நீயும் ஆரோனும் எண்ணி பார்ப்பீர்களாக என இங்கு வாசிக்கிறோம். இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள சேனை என்பதன் எபிரேய சொல் சபா என்பதாகும். இது பொதுவாக இராணுவ படைகளை குறிக்கிற சூழலிலும் தெய்வீக பெயரான கர்த்தரின் சேனை என்கிற வார்த்தையிலும் உபயோகப்படுத்துகிற பதமாகும். இது சேனைகளின் கர்த்தர் அல்லது படைகளின் கர்த்தர் என்று மொழிபெயர்க்கப்படுகிறது. எனவே இந்த அதிகாரமானது ஒரு யுத்தத்திற்கான ஆயத்தமாக, அணிவகுப்பாக அமைகிறது. எனவே இன்று நமக்கான யுத்தம் என்பது என்ன என்பதை நாம் ஆராய்வோம். எபேசியர் 6வது அதிகாரத்தில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அதிகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களின் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று வாசிக்கிறோம். எனில் இன்றைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நமக்கும் போராட்டம் என்பது உண்டு. இதை இந்த புத்தகங்களோடு ஒப்பிட்டு பார்ப்போமானால், ஆதியாகமம் 12வது அதிகாரத்தில் ஆபிரகாமை தேர்ந்தெடுத்து அதன் பின்னர் அவருக்கு பல்வேறு வாக்கு கொடுத்து, யாத்திராகமம் புத்தகத்தில் அடிமைத்தனத்திலிருந்து பிரித்தெடுத்து, லேவியராகமம் புஸ்தகத்தில் முழுவதுமாய் இஸ்ரவேலரை பரிசுத்தப்படுத்தி, இந்த எண்ணாகமம் புஸ்தகத்தில் யுத்தத்திற்கு தயார்படுத்துகிறார். இதை அப்படியே நம்முடைய ஆவிக்குரிய மனிதனோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டுமானால், முதலாவதாக நம்மை தேர்ந்தெடுத்து நமக்கு பரலோகமாம் கானானை வாக்கு கொடுத்து நம்முடைய பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து பிரித்தெடுத்து நம்மை பரிசுத்தப்படுத்தி, அதோடு இது நின்று விடுவதல்ல.
பரிசுத்தப்படுத்தி கர்த்தருடைய சேனையில் இணைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் அந்தகார கிரியைகளோடு ஆவிக்குரிய மனிதனுக்கு எந்நாளும் யுத்தம் உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆவிக்குரிய மனிதன் அந்தகார கிரியைகளில் நடக்கிற பாவ சரீரத்தோடு போராட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இங்கு எவ்வாறு பரிசுத்தப்படுத்தின தேவன் பின்னர் எண்ணாகமம் புஸ்தகத்தில் யுத்தத்திற்கு தயார்படுத்துகிறாரோ, அதேபோல் நம்மை பரிசுத்தப்படுத்துகிற தேவன் நம்மை ஒவ்வொரு விதமான காரியங்களினாலும் ஆவிக்குரிய மனிதனை ஸ்திரப்படுத்தி அந்தகார கிரியைகளோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி சர்வாயுத வர்க்கத்தை தருகிறார். அந்த சர்வாயுத வர்க்கத்தை குறித்ததான விளக்கத்தையும் எபேசியரில் வாசிக்கிறோம். எனவே அந்த சர்வ ஆயுத வர்க்கங்களையும் தரித்தவர்களாய் ஆவிக்குரிய மனிதனை பலமுறச் செய்து நமக்கு எதிராய் ஆவிக்குரிய உலகில் நித்தமும் நடக்கிற போராட்டங்களை வெற்றி கொண்டவர்களாய் நாம் நிற்கும்போது சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நாம் அவருடைய நாளில் அவருக்கு முன்பாக நிற்க திராணியுள்ளவர்களாவோம். எனவேதான் இந்த எண்ணாகமம் புஸ்தகத்தின் கணக்கீடானது யுத்த மனுஷருக்கான கணக்கீடாக அமைந்துள்ளது. இதற்கு முன்னர் யாத்திராகமம் புஸ்தகத்தின் 38வது அதிகாரத்தில் கோத்திர வாரியான தனித்தனியான கணக்கெடுப்பாக அல்லாமல் முழுவதும் 20 வயதுக்கு மேற்பட்டவர்கள் எண்ணப்பட்ட போது 6,03,550 பேராக இருந்தனர். ஆனால் இதற்கான காரணம் என்னவென்றால் அது வரி விதிப்பதற்காகவும் வரியை பெறுவதற்குமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது இங்கு எண்ணப்படுவதற்கான காரணம் யுத்தத்தின் படையை வகுப்பதற்காகும். இங்கும் எண்ணப்பட்டவர்களின் எண்ணிக்கை 6,03,550. ஒரு மாதத்திற்கு முன்பு யாத்திராகமம் 38 குறிப்பிடப்பட்டுள்ள அதே எண்ணிக்கை இங்கும் வருவதை நம்மால் காண முடியும். ஆனால் எண்ணப்பட்டதற்கான நோக்கம் வேறு வேறு. 38 எண்ணப்பட்டதற்கான நோக்கம் வரி சம்பந்தமாக, இங்கு எண்ணப்பட்டதற்கான நோக்கம் யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்களாகிய இஸ்ரவேலரை கணக்கெடுப்பதற்காக. 3. கோத்திர தலைவர்களின் பெயர் அர்த்தம். இங்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள 12 கோத்திரத்தின் தலைவர்களின் பெயர்களும் கர்த்தரை பிரதிபலிப்பதாக, யெகோவா தேவனை உள்ளடக்கியதாக இருக்கிறது. இது எதை விவரிக்கிறது என்றால், இரும்பு சூளையாம் எகிப்தில் இந்த இஸ்ரவேலர் இருந்தபோதும் தங்கள் கடவுளின் பெயரை, தங்கள் யெகோவா தேவனின் பெயரை அவர்கள் மறக்கவில்லை என்பதற்கு இது ஒரு சாட்சியாகும். ரூபன் கோத்திரத்திலிருந்து, சிமியோன் கோத்திரத்திலிருந்து என ஒவ்வொரு கோத்திரத்திலும் ஒவ்வொரு தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது மோசேக்கு அவரது மாமனான ரெகுவேல் கொடுத்த ஒரு ஆலோசனையாகும். அதன் பேரில் தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். தலைவர்களின் பெயர்களும் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளன. ஒவ்வொரு தலைவர்களின் பெயரும் எபிரேய பதத்திலேயே இருப்பது ஆச்சரியம் அளிக்கிறது. இவ்வளவு வருட அடிமைத்தனமும் இரும்பு சூளையாம் நெருக்கமும் அவர்களை சூழ்ந்திருந்த போதும் அவர்கள் தங்களது பூர்வ ஆதாரத்தை மறக்கவில்லை என்பதை இந்த பெயர்கள் வெளிப்படுத்துகின்றது. 4. லேவி கோத்திரம். இங்கு 12 கோத்திரமும் எண்ணப்பட்ட போது லேவி கோத்திரம் மாத்திரம் எண்ணாமலும் இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தொகை ஏற்றாமலும் இருந்தனர். ஏனெனில் இவர்களுடைய முழு பணியும் ஆசரிப்பு கூடாரத்தையும் அதற்குரிய சகல பணிமுட்டுகளையும் சார்ந்ததாக இருந்தது. அதை ஆசரிப்பு கூடாரத்தின் சகல பணிமுட்டுகளையும் சுமக்கவும் அதை காக்கவும் அதை ஸ்தாபிக்கவும் இவர்கள் பணியை பெற்றிருந்தனர். மேலும் பாளையம் இறங்கும் போது ஆசரிப்பு கூடாரத்தை சுற்றிலும் லேவி கோத்திரத்தார் பாளையம் இறங்கினர். அதன் பின்னரே 12 கோத்திரத்தாரும் ஒவ்வொரு பகுதியில் பாளையம் இறங்கினர். மேலும் நாம் இங்கு வாசிக்கிறபடி இஸ்ரவேல் புத்திரரின் ஒவ்வொரு கோத்திரத்திற்கும் ஒவ்வொரு கொடி கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த கொடியை அவர்கள் மையப்படுத்தியே தங்களுடைய பாளையத்தை அமைத்தனர் என்றும் நாம் வாசிக்கிறோம். எனவே லேவி கோத்திரமானது ஆசரிப்பு கூடாரத்தின் பணிக்கென கர்த்தருக்கென பிரத்யேகப்படுத்தி பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். அவர்கள் யுத்தத்திற்குள்ளான மனுஷர்களோடு தொகையேற்றப்படவில்லை என்பதை காணலாம். ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களுக்காக நன்றி சுவாமி. இஸ்ரவேல் புத்திரரை நீர் தகப்பனை யுத்தத்திற்கு ஆயத்தமாக்க சுவாமி நீர் எண்ணுகிற இந்த சுவாமி காரியங்களை நாங்கள் வாசிக்கிறோம். இன்றும் எங்களுடைய ஆவிக்குரிய உலகில் நடக்கிற ஒவ்வொரு போராட்டத்திலும் ஆவிக்குரிய மனிதனை பாதுகாத்து கரைதிரையற்றவர்களாய் சுவாமி உம்முடைய சமூகத்தில் உம்முடைய நாளில் வந்து நிற்க எங்களுக்கு கிருபை புரியும். துதிகன மகிமை தேவரீருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.